Hi friends, welcome to Vasantham vlogங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி சாமந்தி, செவ்வந்தி ரெண்டுமே சொல்லுவாங்க இதனுடைய பெயர். இது நம்மளுக்கு பனிக்காலத்தில் மட்டும்தாங்க நல்லா பூ பூக்கும். மற்ற காலத்தில் நம்மளுக்கு அது உறங்கு நிலைக்கு போயிடும். ஏன்னா வின்டர் தான் இதுக்கு ரொம்ப பிடிக்கும். மழை பெஞ்சோன்னா நல்லா தழைஞ்சி நல்லா மொட்டுக்கள் வைக்கும். அதுக்கு நம்ம ஒரு சில வேலைகள் செஞ்சால் தான் இந்த மாதிரி நம்ம நூற்றுக்கணக்கில் பூக்கள் மாடி தோட்டத்தில் அறுவடை எடுக்கலாம். நம்ம ஆடி மாதம் ஆனோடனே இதில் இந்த செடிகள் வந்து நாட்டு வெரைட்டிஸாக இருந்தால் நம்ம அடுத்தடுத்த சீசனுக்கு அங்கங்கே கிளைகள் போட்டு வச்சிடணும். நம்மக்கிட்ட ஒரு மூணு கலர் இருக்குதுங்க. எல்லோ கலர், ஒரு மாதிரி ப்ரௌன் கலர், அதுக்கப்புறம் ஒரு வயலட் கலருங்க. வயலட்டு ஒரு ரெண்டு இடத்துல தான் இருக்குது. எல்லோவும் இந்த ப்ரௌனும் நிறைய இருக்குதுங்க எல்லா இடத்துலையுமே. நூ இதில் பாருங்கள், ஒரு நூற்று கணக்கில் மொட்டு வச்சு அப்படியே உடஞ்சி கீழே விழுந்துச்சுங்க. அந்த மழைக்கு எவ்வளோ மொ மொட்டுக்கள் பாருங்கள், இதில் நூறுக்கு மேலேயே இருக்கும் மொட்டுக்கள். இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் நம்ம ஈஸியாக பூக்கள் அறுவடை எடுக்கணும்னா நம்ம கொஞ்சம் மண் கலவைகள் வந்து அந்த டைம் கொஞ்சம் புது மண் கலந்து நம்ம செடிகளை ரீபாட் பண்ணி அதுங்களுக்கு கொஞ்சம் காய்கறி கழுவுன தண்ணியோ அரிசி கழுவுன தண்ணியோ எதனா ஒன்று கொடுத்துட்டு வரும்போது நம்மளுக்கு நல்ல பூக்கள் அரும்பு கட்டுங்க. நல்லாவே பூக்கும். ஒரு பூ பூக்க ஆரம்பித்தோம்னாவே நம்மளுக்கு தோட்டத்தில் ஒரு வாரம் மேலே நம்மளுக்கு பத்து நாளுக்கு மேலேயே இருக்கும். அந்த பூக்கள் விரியறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லோவை விட அந்த ப்ரௌன் கலராக இருக்குது பார்த்திங்களா, அந்த கலர் வந்து ரொம்ப நாள் நல்லா நிற்கும், திக்காக இருக்கும், நல்லாவே பூக்கும், பஞ்சாக இருக்குங்க. இந்த பூக்கள் வந்து நான் வந்து ஒரு மூணு வருஷமாக என்கிட்ட இருக்குதுங்க. போன வருஷம் இருந்தது, அதுக்கு முந்தின வருஷம் நான் எனக்கு வந்தது. எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். ஒரே ஒரு செடி தான் என்கிட்ட. அந்த செடி அது வந்து ஒரு ஒரு தர்மாக்கோல் பாக்ஸ் மாதிரி வச்சுட்டேன். அகலமாக வைக்கும் போது வேர்கள் நல்லா ஓடி நிறைய பூக்கள் பூக்குங்க. இது கரெக்டாக நம்மளுக்கு அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகுங்க. மார்ச் வரைக்கும் நம்மளுக்கு பூ கொடுக்கும். இந்த பனி மழை அந்த காலம் முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு பூ கொடுக்கும். அதுக்கப்புறம் அவங்க உள்ளே போயிடுவாங்க. அந்த மிடில் காலம் தான் நம்ம மெயினாக பார்க்கணுங்க. ஏப்ரல்லேருந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்குமே அவங்க சேஃபாக வைக்கணும். இல்லைன்னா நம்மளை விட்டு இந்த செடிகள் போயிடும். என்கிட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒயிட் இருந்தது, அதுவும் நூற்று கணக்கில் பூ பூக்குங்க. அந்த செடி வந்து போயிடுச்சு. ஆனால் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து நான் வாங்கி வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். அது குட்டி செடியாக தான் இருக்குது. இதுவும் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தது தாங்க. அதனால் மாடியில் இந்த மாதிரி செடிகள் வைக்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கும். பூஜைக்கு நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும்.
அது இல்லாமல் இந்த மாதிரி நாட்டு வெரைட்டிஸ்லாம் நம்ம அடுத்தடுத்த சீசனுக்கு நம்ம தோட்டத்தில் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாங்க. அதனால தான் நாட்டு வெரைட்டிஸாக பார்த்து வாங்கினோம்னா நம்ம கிளைமேட்டையும் தாங்கி வளரும், நம்மளை விட்டு போகாது. அது இல்லாமல் ஈஸியாக வளரக்கூடியது செவ்வந்தி, சாமந்திங்க.
இருக்கிறதுலே ரொம்ப லோ மெயின்டெனன்ஸு, ஈஸியாக விளைக்கக்கூடியது. சின்ன கட்டிங்ஸ் வச்சாவே இது வந்துடுங்க. கிளைமேட் ந நல்லா இருக்கும்போது ஈஸியாக கட்டிங்ஸ்லேயே நீங்கள் நல்லா வளர்க்கலாம். அது இல்லாமல் இதுக்குள்ள உரங்கள்லாம் நிறைய கொடுக்கணுன்னு அவசியமே கிடையாது. பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இருக்காதுங்க. அழகாக மண் கலவையை புதுசாக ஃப்ரெஷ் பண்ணி விட்டோம்னாவே அதுங்க வந்து நல்லாவே பூக்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இது தாங்க நான் பண்ணுறது. அப்படி உங்களுக்கு நல்லா பூக்கள் வரலைன்னா எப்சம் சால்ட்டு, போன் வீலு இந்த மாதிரி ஐட்டங்களை நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கும்போது புண்ணாக்கு கரைசல் இதை கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி பூக்கள் நூற்று கணக்கில் நீங்கள் மாடி தோட்டத்தில் தொட்டிலேயே நம்ம அறுவடை எடுக்கலாங்க. நான் இந்த மாதிரி தாங்க பண்ணுறேன். நான் இது இது மாதிரி பண்ணி தான் இவ்வளோ பூக்கள் வர வச்சேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.